அன்பார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பத்திரிகை செய்தி பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டத்தோட பத்திரிகை செய்தி. தற்காலிக ஆசிரியர் நியமனம் மேற்கொள்ளப்பட உள்ளது இல்லைங்களா? அந்த தற்காலிக ஆசிரியர் பணியிடத்திற்கான பத்திரிகை செய்தி வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய செய்தி, சரிங்களா? மின்னஞ்சல் எல்லா விவரமும் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு அலுவலகம், தருமபுரி மாவட்டம், சரிங்களா? மெயில் வந்து கொடுத்துட்டாங்க. தருமபுரி டிஸ்ட்ரிக்டோட கல்வி மாவட்டத்தோட, அதாவது தருமபுரி கல்வி மாவட்டத்தோட மெயில் இருக்குது, அரூர் கல்வி மாவட்டத்தோட மெயில் இருக்குது, பாலக்கோடு கல்வி மாவட்டத்தோட மெயில் இருக்குது. தருமபுரியில் மூன்று கல்வி மாவட்டமாக தருமபுரியை பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு கல்வி மாவட்டத்துக்கும் மெயில் ஐடி வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது அதுதான், சரிங்களா? நாளைக்கு, அதாவது 4ஆம் தேதி, 5ஆம் தேதி 2 நாட்கள் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? 2 நாட்கள் விண்ணப்பிக்க கால அவகாசம், சரிங்களா? இதோட பிடிஎஃப் பார்த்திங்கன்னா நம்மளோட telegram சேனலில் இருக்குது. நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய telegram சேனலோட லிங்க்கு கொடுக்குறேன், சரிங்களா? என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற தகவலை வந்து பார்க்கலாம். பள்ளிக்கல்வித்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கும் ஊராட்சி ஒன்றிய, நகராட்சி, அரசு தொடக்க நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகளில் 2022-23ஆம் கல்வியாண்டில் 1/6/2000 நிலவரப்படி, 2022 நிலவரப்படி காலியாக உள்ள இடைநிலை பட்டதாரி, முதுகலை ஆசிரியர் பணியிடங்கள் தற்காலிக ஆசிரியர் நியமனம் மேற்கொள்ளப்பட உள்ளது. இடைநிலை ஆசிரியர் பதவிக்கு ஆசிரியர் பட்டய சான்று, டிடிஎட் மற்றும் ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 தேர்ச்சி பெற்றவர்கள், மேலும் இல்லம் தேடி கல்வித்திட்டத்தில் தன்னார்வலராக பணிபுரிந்து வருபவர்கள். அதில் என்ன வழிகாட்டி நெறிமுறையில் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா, ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றும் இல்லம் தேடி கல்வியில் பணியாற்ற இருக்கிறவங்க, ஏற்கனவே ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று இல்லம் தேடி கல்வியிலும் கூடுதலாக பணியாற்றுறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தான் அந்த வழிகாட்டு நெறிமுறையில் கொடுத்துட்ருந்தாங்க. ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு இரண்டும் இருக்கிறவங்களுக்கு, TET ப்ளஸ்ஸு இல்லம் தேடி கல்வி ரெண்டும் இருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு. அடுத்ததாக TET பாஸ் பண்ணி இருக்கிறவங்களுக்கு அதில் அதுதான் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இதில் இதில் என்ன சொல்லியிருக்காங்க? மேலும் இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் தன்னார்வலாக பணிபுரிந்து வருவார்கள். சரி, பார்க்கலாம். பட்டதாரி ஆசிரியர் பதவிக்கு பொதுக்கல்வி மற்றும் தொழிற்கல்வி பிஎஸ்சி, பிஏ, பிலிட் மற்றும் பிஎட் சான்று மற்றும் ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 2 தேர்ச்சி பெற்றவர்கள். மேலும் இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் தன்னார்வலாக பணிபுரிந்து வருபவர்கள். முதுகலை ஆசிரியர் பதவிக்கு பொதுக்கல்வி மற்றும் தொழிற்கல்வி எம்ஏ, எம்எஸ்சி, எம்காம் மற்றும் பிஎட் சான்று ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நடத்தப்பட்ட தேர்வில் தேர்ச்சி பெற்று சான்றிதழ் சரிபார்ப்பில் கலந்து கொண்டவர்கள். மேலும் இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் தன்னார்வலராக பணிபுரிந்து வருபவர்கள். மேற்காண் தகுதி பெற்ற விண்ணப்பதாரர்கள் எழுத்து மூலமாக விண்ணப்பங்களை நேரடியாக அல்லது மின்னஞ்சல் வாயிலாக உயர்கல்வி தகுதி சான்றுகளுடன் தொடர்புடைய மாவட்ட கல்வி அலுவலரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். இது சார்பான காலி பணியிட விவரங்கள் முதன்மை கல்வி, மாவட்ட கல்வி, வட்டார கல்வி அலுவலகங்களில் அறிவிப்பு பலகையில் 2/7/2000 அன்று வெளியிடப்படும். 2/7/2022 அன்று வெளியிடப்படும். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வட்டார கல்வி அலுவலகங்களில் அறிவிப்பு பலகைகளில் 2/7, அதாவது 2 இப்போ ஆல்ரெடி விட்டுட்டுருப்பாங்க. சரிங்களா? மெயில் ஐடி பாருங்கள் கொடுத்துருக்காங்க. dharmapuri.deo@gmail.com Dharmapuri கல்வி மாவட்டத்துக்கு. அடுத்தது அரூர் கல்வி மாவட்டத்துக்கு deoharur@gmail.com. Palacode கல்வி மாவட்டத்துக்கு deopalacode@gmail.com. சரிங்களா? இவ்வாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கி. சாந்தி இந்திய ஆட்சிப்பணி அவர்கள் தெரிவித்துள்ளார். சரிங்களா? நன்றி நண்பர்களே. இதே மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் அவங்க வந்து பத்திரிகை செய்தி வெளியிட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், வெளியிட்டுருவாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலுக்கு புதிதாக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி.